பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோல யூஸ் பண்ண ஐம்பது வார்த்தைகளுக்கான ஸ்கிரீன்ஷாட் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். புதுசா பாக்குறவங்க இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அடுத்து இந்த வீடியோல பயன்படுத்துற ஐம்பது வார்த்தைகளுக்கான ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துருக்கேன், இதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஹிந்தியில் ஆண்பால் பெண்பால் கண்டுபிடிக்கும் முறை. தண்ணீர் பானி. பானி ஈல முடியுது, ஆனால் இது ஆண்பால் வார்த்தைங்க. தண்ணி ஆண்பால்ன்றதுனால என்னுடைய தண்ணின்னு சொல்றதுக்கு மேரா பானி, கொஞ்சம்னு சொல்றதுக்கு தோடா, கீழே சிந்தி விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு கிர்கயா ஹே. மேரா பானி தோடா நீச்சே கிர்கயா ஹே. மேரா பானி தோடா நீச்சே கிர்கயா ஹே. எனக்கு குளிர்ந்த தண்ணீர் வேண்டும். I want cold water. முஜே டண்டா பானி சாஹியே. முஜே டண்டா பானி சாஹியே. இது ஆண்பால்ன்றதுனால டண்டான்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். பெண்பால் வரும் பொழுது டண்டி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. அட்ஜெக்டிவ் மாறும். மொழி பாஷா. பாஷா ஆள முடியுது, ஆனாலும் இது பெண்பால் வார்த்தைங்க. தமிழ் என்னுடைய தாய்மொழி. தமிழ் மேரி மாத்ருபாஷா ஹே. தமிழ் மேரி மாத்ருபாஷா ஹே. தமிழ் எங்களுடைய தாய்மொழி அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ் ஹமாரி மாத்ருபாஷா ஹே. தமிழ் ஹமாரி மாத்ருபாஷா ஹே. இந்த இடத்துல நான் சொல்றது ஆணா இருந்தாலும் மொழின்ற வார்த்தை பெண்பால்ன்றதுனால என்னுடைய மொழின்னு சொல்றதுக்கு மேரின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். எங்களுடைய மொழின்னு சொல்றதுக்கு ஹமாரின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. தயிர் தஹி. தஹி ஈல முடியுது, ஆனாலும் இது ஆண்பால் வார்த்தைங்க. தயிர் புளிப்பாக உள்ளது, கெட்டு போய் விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு தஹி கட்டாக கராப் ஹோ சுக்கா ஹே. தஹி கட்டாக கராப் ஹோ சுக்கா ஹே. இந்த இடத்துல அட்ஜெக்டிவ்ஸ் ஆண்பால்ன்றதுனால கட்டா சுக்கா அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கோங்க. இதே பெண்பாலுக்கு கெட்டு போச்சு, புளிப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தா கட்டி ஹே, ஹோ சுக்கி ஹே இந்த மாதிரி மாறுங்க. தஹி கட்டா ஹே கராப் ஹோ சுக்கா ஹே. இதே பெண்பாலா இருந்தா கட்டி ஹே கராப் ஹோ சுக்கி ஹே அப்படின்னு மாறுங்க. உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. துனியா பதல்தி ஜா ரஹி ஹே. துனியா பதல்தி ஜா ரஹி ஹே. இந்த உலகம் மிக பெரியது. ஏ துனியா பகுத் படி ஹே. ஏ துனியா பகுத் படி ஹே. மிகப்பெரியதுன்னு சொல்றதுக்கு பெண்பால்ன்றதுனால பகுத் படி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆண்பாலா இருந்தா படான்ற வார்த்தையை பயன்படுத்தணும். நெய் கிளாரிஃபைடு பட்டர். கீ. கீ ஈல முடிஞ்சிருந்தாலும் இது ஆண்பாலுங்க. இந்த வார்த்தை, இந்த நவுன் வந்து ஆண்பால். நல்ல நெய் உடலுக்கு மிகவும் நல்லது. அச்சா கீ சரீர் கே லியே பகுத் அச்சா ஹை. அச்சா கீ சரீர் கே லியே பகுத் அச்சா ஹை. இங்க கீ ஆண்பால்ன்றதுனால அச்சா கீன்னு சொல்றாங்க. இதே பெண்பாலா இருந்தா அச்சி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கணும். இடம் பிளேஸ் ஜகா.
ஜகா ஆழ முடிஞ்சிருந்தாலும் இந்த ஜகான்ற வார்த்தை ஹிந்தியில பெண்பால் வார்த்தை. இந்த இடம் மிக பெரியது. ஏ ஜகா பகுத் படி ஹே. ஏ ஜகா பகுத் படி ஹே. பெண்பால்ன்றதுனாலதான் படின்னு சொல்றாங்க. ஆண்பாலா இருந்தா படான்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணும். எவ்வளவு பெரிய இடம் இது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. கித்னி படி ஜகா ஹே, ये देखने में बहुत अच्छी लगती है. கித்னி படி ஜகா பெண்பால்ன்றதுனாலதான் கித்னி படி ஜகான்ற வார்த்தை, கித்னி படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆண்பாலா இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு பெரிய பெரிய எவ்வளவு பெரியது அப்படின்னு சொல்றதுக்கு கித்னா படான்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஏ தேக்கினே மே பகுத் அச்சி லக்தி ஹே. பெண்பால்ன்றதுனால அச்சி லக்தி ஹேன்னு சொல்றோம். ஆண்பாலா இருந்தா பகுத் அச்சா லக்தா ஹேன்னு சொல்லிருக்கணுங்க. முத்து பியரல் மோத்தி. மோத்தி நல்ல முத்து உடைந்து விட்டது. அச்சா மோத்தி டூட் கயா ஹே. அச்சா மோத்தி டூட் கயா ஹே. ஆண்பால்ன்றதுனால டூட் கயான்னு சொல்றாங்க. இதே பெண்பாலா இருந்தா அச்சி டூட் கயி இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்திருக்கணும். தண்டனை பனிஷ்மெண்ட் சசா. சஜா ஆள முடிஞ்சாலும் இது பெண்பால் வார்த்தைங்க. இதற்கான தண்டனை கிடைக்கும், சரியாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இஸ்கி சசா மில்லேகி, பராபர் மில்லேகி. இஸ்கி சசா அப்படின்னா இதற்கான தண்டனை, மிலேகி அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தங்க. பராபர் மில்லேகி அப்படின்னா சரியாகவே கிடைக்கும் அப்படின்னு அர்த்தங்க. பெண்பால்ன்றதுனால இஸ்கி மிலேகி அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கோம். இதே ஆண்பாலா இருந்தா இஸ்கா மிலேகா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணுங்க. தண்டனை கிடைக்க வேண்டும், சசா மில்னி சையே. சசா மில்னி சையே. இங்க பெண்பால்ன்றதுனால மில்னி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். ஆண்பாலா இருந்தா மில்னா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. யானை எலிஃபண்ட் ஹாத்தி. ஹாத்தி யானை வருகிறது. ஹாத்தி ஆ ரஹா ஹே. ஹாத்தி ஆ ரஹா ஹே. இதே ஹாத்தின்ற வார்த்தை நேரடியா ஆண் யானையை குறிக்கிறதுங்க. அதனாலதான் ஆ ரஹா ஹே அப்படின்னு பயன்படுத்துறோம். இதே நீங்க பெண் யானையை குறிக்கிற மாதிரி இருந்தா ஹத்தினி. ஹத்தினி ஹத்தினின்ற வார்த்தை நேரடியா பெண் யானையை குறிக்கிறது. பெண் யானை வருகிறது அப்படின்னு சொல்றதுக்கு ஹத்தினி ஆ ரஹி ஹே. ஹத்தினி ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணுங்க. காற்று ஏர் ஹவா. ஹவா ஆழ முடிஞ்சிருந்தாலும் இது பெண்பால் வார்த்தைங்க. குளிர்ந்த காற்று வீசுகிறது அப்படின்னு சொல்றதுக்கு டண்டி ஹவா சல் ரஹி ஹே. டண்டி ஹவா சல் ரஹி ஹே இப்படிதான் சொல்லணுங்க. காற்று பெண்பால் வார்த்தைன்றதுனால வீசுகிறது அப்படின்னு சொல்றதுக்கு சல் ரஹா ஹேன்னு சொல்லக்கூடாது, சல் ரஹி ஹேன்னு சொல்லணும். குளிர்ந்த காற்று அப்படின்னு சொல்றதுக்கு டண்டா ஹவான்னு சொல்லக்கூடாது, டண்டி ஹவான் டண்டி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். டண்டி ஹவா சல் ரஹி ஹே.
இதுதான் சரியான மெத்தடுங்க. பக்கத்து வீட்டுக்காரர் நெய்பர் படோசி. படோசி ஈல முடியுது, ஆனால் இது ஆண்பால் வார்த்தைங்க. பக்கத்து வீட்டுக்காரன் நல்ல மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு படோசி அச்சா ஆத்மி ஹே. படோசி அச்சா ஆத்மி ஹே. பக்கத்து வீட்டுக்காரின்னு சொல்றதுக்கு படோசன். படோசன் அப்படின்னு சொல்லணுங்க. மருந்து மெடிசன் தவா. தவா ஆள முடியுது, ஆனாலும் இது பெண்பால் வார்த்தைங்க. மருந்து மிகவும் கசப்பாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு தவா பகுத் கடிவி ஹே. தவா பகுத் கடுவி ஹே. இது ஆண்பாலா இருந்தா கடுவான்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. கசப்புக்கு கடுவான்ற வார்த்தையை பயன்படுத்தணும். பெண்பால்ன்றதுனால கடுவி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோங்க. தொலைக்காட்சி டிவி. டிவி. டிவின்ற வார்த்தை ஈல முடியுது, ஆனாலும் இது ஆண்பாலுங்க. டிவி மட்டும் இல்ல, fridge, washing machine, mobile, laptop, charger, computer எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ல இருந்து எல்லாமே electronical item, electrical electronical item எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆண்பால் தான். தொலைக்காட்சி நன்றாக ஓடுகிறது அப்படின்னு சொல்றதுக்கு டிவி அச்சா சல் ரஹா ஹே. டிவி அச்சா சல் ரஹா ஹே. நன்றாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு சல் ரஹா என்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். இதே வண்டி நல்லா ஓடுது அப்படின்னு சொல்றதுக்கு காடி அச்சி சே சல் ரஹி ஹே. காடி அச்சி சே சல் ரஹி ஹே இல்லைன்னா காடி சல் ரஹி ஹேன்னு சொல்லணுங்க. ஆண்பாலா இருந்தா சல் ரஹா ஹே, அச்சா சே சல் ரஹா ஹே. பெண்பாலா இருந்தா அச்சி சே சல் ரஹி ஹே அப்படி சொல்லணுங்க. ஆசை டிசையர் இச்சா. இச்சா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. எனக்கு ஹிந்தி கற்க ஆசை உள்ளது. முஜே ஹிந்தி சீக்கனே கி இச்சா ஹே. முஜே ஹிந்தி சீக்கனே கி இச்சா ஹே. இங்க பாத்தீங்கன்னா இச்சான்ற வார்த்தைக்கு முன்னாடி கீன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கோம். எதனாலன்னா இச்சான்ற வார்த்தை பெண்பால் வார்த்தை. ஆடவன் மேன் ஆத்மி. ஆத்மி நான் ஒரு நேர்மையான ஆடவன். I am a honest man. मैं एक ईमानदार आदमी हूं. मैं एक ईमानदार आदमी हूं. இவன் யாருடைய ஆள்? ये किसका आदमी है? ये किसका आदमी है? அம்மா மா. மா மான்ற வார்த்தை ஆள முடிஞ்சாலும் இது பெண்பாலுங்க. அம்மான்றது பெண்பால். உங்களுடைய அம்மா கூப்பிடுறாங்க. ஆப்கி மா புலா ரஹி ஹே. ஆப்கி மா புலா ரஹி ஹே. அம்மா உணவு சமைக்கிறாள். மா கானா பக்கா ரஹி ஹே. மா கானா பக்கா ரஹி ஹே. மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்தா ஹே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. கணவன் ஹஸ்பண்ட் பத்தி. பத்தி ஈல முடியுது, ஆனாலும் பத்தின்ற வார்த்தை ஆண்பால் வார்த்தை. ஹஸ்பண்ட் பத்தி. கணவர் உணவு சமைக்கிறார். மேரா பத்தி கானா பனா ரஹா ஹே.
மேரா பத்தி கானா பனா ரஹா ஹை. இதே மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்தா மேரே பத்தி கானா பனா ரஹே ஹை. மேரே பத்தி கானா பனா ரஹே ஹை. இங்க மேரான்றது மேரேன்னு மாறுது, ரஹான்றது ரஹேன்னு மாறுது, ஹேன்றது ஹேன்னு மாறுதுங்க. மரியாதை கொடுக்கும் பொழுது இத்தனை மாதிரியான மாற்றங்கள் கண்டிப்பா பயன்படுத்தணுங்க. படைத்தலைவர் கமாண்டர் சேனாபதி. சேனாபதி ஈழ முடிஞ்சாலும் இது ஆண்பால் வார்த்தைங்க. சேனை தலைவர் அல்லது படைத்தலைவர் நாளை ஊட்டி வருகிறார். கமாண்டர் நாளைக்கு ஊட்டி வர்றாரு அப்படின்றத சொல்றதுக்கு சேனாபதி கல் ஊட்டி ஆ ரஹே ஹை. சேனாபதி கல் ஊட்டி ஆ ரஹே ஹை. ஆனே வாலே ஹேன்னு சொல்லலாம். இங்க ஆண்பால்ன்றதுனால ஆ ரஹா ஹே, ஆ ரஹே ஹே, ஆனே வாலே ஹே இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். படை ஆர்மி சேனா. சேனா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. நம்முடைய சேனை அங்கே சென்றடைந்தது. ஹமாரி சேனா வஹா பவுஞ்ச் கயி ஹே. ஹமாரி சேனா வஹா பவுஞ்ச் கயி ஹே. நம்முடைய சேனைன்னு சொல்றதுக்கு ஹமாரா சேனான்னு சொல்லக்கூடாது கூடாது. ஏன்னா இங்க சேனான்ற வார்த்தையை பெண்பால்ன்றதுனால நம்முடைய சேனைன்னு சொல்றதுக்கு ஹமாரி சேனா, சென்றடைந்தது அப்படின்னு சொல்றதுக்கு பவுஞ்ச் கயான்னு சொல்லக்கூடாது, பவுஞ்ச் கைன்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. ஹமாரி சேனா வஹா பவுஞ்ச் கை ஹே. நம்முடைய சேனை நாளை போகும். ஹமாரி சேனா கல் ஜாயகி. ஹமாரி சேனா கல் ஜாயகி. நம்முடைய பெரிய சேனை இன்னும் சற்று நேரத்தில் சென்றடையும். ஹமாரி படி சேனா தொடி தேர் மே பவுஞ்ச் ஜாயகி. ஹமாரி படி சேனா தொடி தேர் மே வஹா பவுஞ்ச் ஜாயகி. நம்முடைய பெரிய சேனை அப்படின்றதுக்கு ஹமாரி படி சேனா. இதே ஆண்பாலா இருந்தா ஹமாரா படா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். பறவை பேர்டு பக்ஷி. பக்ஷி. நான் காட்டில் ஒரு பெரிய பறவையை பார்த்தேன், பறவை பறந்து விட்டது. மேனே ஜங்கில் மே எக் படா பக்ஷி தேகா, பக்ஷி உடு கயா ஹை. மேனே ஜங்கில் மே நான் காட்டில் ஒரு பெரிய பறவையை பார்த்தேன். எக் படா பக்ஷி தேகா. பக்ஷி ஆண்பால்ன்றதுனால படான்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். பக்ஷி உடுகயா ஹை. பக்ஷி உடுகையா, உடுகையான்றது பறந்து விட்டது அப்படின்னு அர்த்தங்க. இதே பெண்பாலுக்கு அடுத்து சென்டென்ஸ் வருது பாருங்க. பறவை பேர்டு சிடியா. சிடியா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. நான் காட்டில் பறவையை பார்த்தேன், பறவை பறந்து விட்டது. மே ஜங்கிள் மே ஏக் படி சிடியா தேக்கி, சிடியா உட் கை ஹை. மே ஜங்கிள் மே நான் காட்டில் ஏக் படி சிடியா தேக்கி ஒரு பெரிய பறவையை பார்த்தேன். படா இங்க படி ஆயிடுச்சு. சிடியா உடு கை ஹே. ஆண்பால்ன்றதுனால ஆண்பாலா இருந்தா உடு கயா ஹேன்னு சொல்லணும், பெண்பால்ன்றதுனால உடு கை ஹே அப்படி சொல்லணுங்க. Basic Hindi P D F just thirty rupees. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்றேன். மாணவன் ஸ்டூடெண்ட் வித்யார்த்தி. வித்யார்த்தி ஈல முடியுது, இருந்தாலும் இது ஆண்பால் வார்த்தைங்க. மாணவன் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கின்றான். வித்யார்த்தி ஸ்கூல் ஜா ரஹா ஹே. வித்யார்த்தி ஸ்கூல் ஜா ரஹா ஹே. இதே பெண் மாணவி அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தா ஃபீமேல் ஸ்டூடெண்ட்டுக்கு வித்யார்த்தினி, வித்யார்த்தினி இந்த வார்த்தையை பயன்படுத்தணும். ஸ்கூல் ஜா ரஹி ஹே, ஸ்கூல் ஜா ரஹி ஹே இந்த வார்த்தையை பயன்படுத்தணுங்க. ஆணா இருந்தா ஜா ரஹா ஹே, பெண்ணா இருந்தா ஜா ரஹி ஹே இப்படி சொல்லணும். தேர்வு எக்ஸாம் பரீட்சா, பரீட்சா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. நாளை என்ன தேர்வு அப்படின்னு கேட்கறதுக்கு கல் கோன்சி பரீட்சா ஹே, கல் கோன்சி பரீட்சா ஹே. இதே ஆண்பாலா இருந்தா கோன்சா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. அடுத்து பெரிய தேர்வு படி பரீட்சா, படி பரீட்சா. அட்ஜெக்டிவ் இதுக்கு ஆப்போசிட் படா, படான்ற வார்த்தை ஆண்பாலுக்கு வருங்க. மாணவி ஃபீமேல் ஸ்டூடெண்ட் சாத்ரா, சாத்ரா. மாணவி எங்கே சென்று விட்டாள்? சாத்ரா கஹா சல்லி கை, சாத்ரா கஹா சல்லி கை இப்படி கேட்கணுங்க. ஆசிரியை, ஆசிரியை ஃபீமேல் டீச்சர் அத்தியாபிகா, சிக்ஷிகா. இந்த ரெண்டு வார்த்தையுமே ஆழ முடிஞ்சாலும் இது பெண்பால் வார்த்தைங்க, ஃபீமேல் டீச்சரை குறிக்குது. ஆசிரியை போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அத்தியாபிகா சல்லி கை ஹே, அத்தியாபிகா சல்லி கை ஹே. ஆசிரியை சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அத்தியாபிகா கா ரஹி ஹே, அத்தியாபிகா கா ரஹி ஹே. அத்தியாபிகா லிக் ரஹி ஹே, அத்தியாபிகா லிக் ரஹி ஹே. எல்லாத்துலயுமே பாருங்க, சலி கை, கா ரஹி, லிக் ரஹி எல்லாமே வந்து இ இ ஈலே முடியுது. இதே ஆண்பாலா இருந்தா சல்லா கயா, லிக் ரஹா, கா ரஹா இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தணுங்க. கல்வி எஜுகேஷன் சிக்ஷா, சிக்ஷா ஆள முடியுது, ஆனாலும் இது வந்து பெண்பால் வார்த்தைங்க. கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சிக்ஷா சபிகோ மில்னி சாஹியே, சிக்ஷா சபிகோ மில்னி சாஹியே. இதே ஆண்பாலா இருந்தா அந்த இடத்துல பயன்படுத்தும் பொழுது மில்னா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இங்க பெண்பால்ன்றதுனால மில்னி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோங்க. பூஜை பிரேயர் பூஜா, பூஜா பூஜை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு பூஜா கதம் ஹோ கை ஹே, பூஜா கதம் ஹோ கை ஹே. பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு பூஜா கர்னி சாஹியே, பூஜா கர்னி சாஹியே. அர்ச்சனை ஓர்ஷிப் அர்ச்சனா, அர்ச்சனா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. அர்ச்சனை செய்ய வேண்டும் அர்ச்சனா கர்னி சாஹியே, அர்ச்சனா கர்னி சாஹியே. பிரார்த்தனை பிரேயர் பிரார்த்தனா, பிரார்த்தனா பிரார்த்தனை செய்ய வேண்டும் பிரார்த்தனா கர்னி சாஹியே, பிரார்த்தனா கர்னி சாஹியே. ஆராதனை ஓர்ஷிப் ஆராதனா, ஆராதனா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. ஆராதனை செய்ய வேண்டும். ஆராதனா கர்னி சாஹியே. ஆராதனா கர்னி சாஹியே. சேவை சர்வீஸ். சேவா சேவா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. நீங்கள் செய்யும் சேவை நன்றாக உள்ளது. நீங்கள் செய்யும் சேவை நன்றாக உள்ளது. ஆப்கி சேவா பகுத் அச்சி ஹே. ஆப்கி சேவா பகுத் அச்சி ஹே. இங்க சேவான்றது பெண்பால் வார்த்தைன்றதுனால உங்களுடைய சேவைன்னு சொல்றதுக்கு ஆப்கி சேவா, நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு அச்சி ஹே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறங்க. இது ஆண்பாலுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துற மாதிரி இருந்தா ஆப்கா, அச்சா இப்படின்ற வார்த்தைகளை அப்ஜெக்டிவ் மாறுங்க. இங்க பெண்பால்ன்றதுனால ஆப்கி சேவா அச்சி ஹே அப்படின்னு சொல்றாங்க. பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் ரக்ஷா. ரக்ஷா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்றதுக்கு முஜே ரக்ஷா தேனே கி ஜரூரத் நஹி ஹே. முஜே ரக்ஷா தேனே கி ஜரூரத் நஹி ஹே. நம்பிக்கை ஹோப் ஆஷா. ஆஷா ஆள முடியுது, ஆனால் இது பெண்பால் வார்த்தைங்க. நான் தேர்வில் வெற்றி பெறுவேன் என்று நம்புகிறேன். முஜே ஆஷா ஹே கி मैं परीक्षा में सफल हो जाऊंगा. मुझे आशा है कि मैं परीक्षा में सफल हो जाऊंगा அப்படின்னு சொல்லணுங்க. காலை மார்னிங் சுபா. சுபா காலை ஆகிவிட்டது. சுபா ஹோ சுகி ஹே. சுபா ஹோ சுகி ஹே. இங்க பெண்பால்ன்றதுனால ஹோ சுகா ஹே அப்படின்னு சொல்லாம ஹோ சுகி ஹே அப்படின்னு சொல்றேங்க. காலை ஆகி போச்சு. சுபா ஹோ கயி ஹே. சுபா ஹோ கயி ஹே. மாலை ஈவினிங் சந்தியா. சந்தியா சாயங்காலம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு சந்தியா ஹோ சுகி ஹே. சந்தியா ஹோ சுகி ஹே. ஏன்னா சந்தியான்றதும் சுபான்றதும் பெண்பால் வார்த்தை, ரெண்டுமே ஆளதான் முடியும். ஆனாலும் இது பெண்பால் வார்த்தைங்க. ஹோ சுகி ஹே அப்படின்னு சொல்லணும். மாலை ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றதுக்கு ஹோ சுகி ஹே இப்படி சொல்லணுங்க. இந்த வீடியோவிற்கான பிடிஎஃப் தேவை என்றால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கான பிடிஎஃப் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கே அனுப்பி வைக்கிறேன். நான் ஒவ்வொரு குறிப்பிட்ட வீடியோவிற்கான பிடிஎஃப்பும் அந்தந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணும் பொழுது கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல டிராவல் பண்றவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. யாருக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா என் சேனல்ல இருக்க எல்லா வீடியோவுடைய பிடிஎஃப்பும் தேவைப்படுதோ அதுக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது இல்லாம கான்டாக்ட் பண்ற அத்தனை பேருக்கும் மூணு ஹிந்தி பிடிஎஃப் புக்கு ஃப்ரீயா கொடுக்குறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பௌத் பௌத் தன்யவாத்.